தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கிற நண்பர்களே, இப்பொழுது நேபாளத்தில் என்ன நடக்கிறது என்று பலரும் கேட்கிறீர்கள். நேபாளத்திலே பார்க்கலாம். நேபாளத்திலே நண்பர்களே, நேபாளம் என்ன விடயம் நடந்தது, அதே போல இப்பொழுது நேபாளத்தில் என்ன நடக்கிறது, என்ன அங்கே என்னதான் பிரச்சனை என்று சொல்லி பலருக்கும் கேள்விகள் இருக்கலாம். பல ஊடகங்களிலும் கருத்துக்கள் வருகின்றன, பிரதான ஊடகங்களில் வருகின்றன, சர்வதேச ஊடகங்களில் வருகின்றன. இருந்த பொழுது நண்பர்களே, நேபாளத்திலே அடிப்படை பிரச்சனை அங்கு நபர்களுக்கு, இளைஞர்களுக்கு கருத்து சுதந்திரம் மறுக்கப்படுகின்றமை ஒரு விடயம். இரண்டாவது லஞ்சம் ஊழல் இரண்டாவது விடயம். மூன்றாவது இளைஞர்களுக்கான சிறப்பான கல்வி, வேலை வாய்ப்பின்மை. இந்த மூன்று தான் அடிப்படையான பிரச்சனை நண்பர்களே. அப்ப நேபாளத்திலே கடந்த ஐந்தாம் தேதி ஒரு முக்கியமான விடயம் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மாதம் ஐந்தாம் தேதி அந்த நாட்டிலே, அதாவது இருபத்தி ஆறு சமூக வலைத்தள பதிவுகளுக்கு எதிராக, இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களுக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டது. யூடியூப், ஃபேஸ்புக், எக்ஸ், டெலிகிராம் தடை விதிக்கப்பட்ட விவகாரத்தோடு இளைஞர்கள் வீதியிலே இறங்கினார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? இலங்கை தான் முக்கியமான ஒரு அடிப்படை. அதாவது தெற்காசியாவிலே இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு, அதாவது அது கிடைப்பட்ட வயதிலே அதிகமான இளைஞர்கள் இருக்கிறார்கள். தெற்காசியா என்று சொல்லும் பொழுது இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நாடுகளும் அந்த நாடுகளிலே அதிகமான இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கான சிறப்பான கல்வி வசதி இல்லை. கல்வி வசதி ஓரளவு இருந்தாலும் இளைஞர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை நிலைநாட்டுவதற்கான எதிர்காலம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அவர்களுக்கான வளம், அவர்களை அவர்களின் வளத்தினை மிகச் சிறப்பாக பயன்படுத்துவதற்கான வசதிகள் இல்லை. மேற்குலகு ஐரோப்பியா போன்ற நாடுகளிலே மிகச் சிறப்பாக இந்த விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் தெற்காசியாவிலே இல்லை. அதே போல ஆட்சி ஆள்பவர்கள் பல கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான சொத்துக்களோடு, ட்ரில்லியன் கணக்கான சொத்துக்களோடு மிக சொகுசாக வாழ்கிறார்கள். என்ன எடுத்தாலும் எந்த விடயத்திலும் லஞ்சம், ஊழல், இந்த விடயங்கள் மட்டும் மிகச் சிறப்பாக நடக்கின்றன. அப்ப இலங்கையிலே நண்பர்களே, இலங்கை ஒரு சிறப்பான நாடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே பதிவானது. காலாதி காலமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது அரசாங்கத்தின் பார்வையில், மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது அரசாங்கத்தின் பார்வையிலே. அந்த நாட்களிலே ஜனாதிபதியாக இருந்த நவீன துட்டகைமுனு என்று வர்ணிக்கப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச, நவீன எல்லாரன் என்று வர்ணிக்கப்பட்ட பிரபாகரன் மீது அவர்கள் சார்ந்த படையோடு போரினை முன்னெடுத்தார்.
போரை முன்னெடுத்து அதிலே ஏராளமான மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். ஆனால் யுத்தம் நிறைவடைந்த பிறகு அதனை அடிப்படையாக வைத்து அவர் அடிக்கடி மஹிந்த ராஜபக்ச அந்த பௌத்த விகாரைக்கு சொல்வார், பௌத்த தேரர்களை வணங்குவார். அவர் பௌத்த தேசியத்தை முன்னெடுத்தார். நாங்கள் பௌத்தர்கள் என்று சொல்வார். ஆனால் அந்த பௌத்தவாதத்தை அவர் தனது குடும்ப நலனுக்காக பாவித்தார். பௌத்த தேசியவாதத்தை எடுத்து தனிப்பட்ட ரீதியாக சொந்த குடும்ப தேவைக்காக, தனது பிள்ளைகளின் தேவைக்காக பணத்தை சேர்த்தார். சொத்துக்களை எடுத்தார், புதையல் எடுத்தார் எல்லாம் சொல்லப்படுகிறது. எடுத்து பல கோடிக்கணக்கான சொத்துக்களை, ட்ரில்லியன் கோடி அல்ல, ட்ரில்லியன் பில்லியன் கணக்கான சொத்துக்களை ஏப்பமிட்டார்கள். ஏப்பமிட்டு சேர்த்து அடித்து எங்கெங்கெல்லாம் சேமிக்க முடியுமோ, எங்கெங்கெல்லாம் சொத்துக்களை வாங்க முடியுமோ வாங்கிவிட்டார்கள். வாங்கி அதன் விளைவாக ரெண்ட அப்படி மிக கொடுமையான ஆட்சி, ஜனநாயகம் செத்து போன ஆட்சி இரண்டாயிரத்தி பதினைந்திலே அவர் விடை கொடுக்க நேரிட்டது. சிங்கள மக்களின் பிதாவாக, தேச பிதாவாக, மீட்பராக இருந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலே மைத்திரிபால சிறிசேனோட தோற்க நேர்ந்தது. தோற்றவரும் அடங்கவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு விளையாட்டை காட்டினார்கள், ஈஸ்டர்ன் பொம்பிளாஸ்ட். அது பகிரங்கமாக புத்தகங்கள் அனைத்து விடயங்களும் வந்திருக்கணும். ஈஸ்டர்ன் பொம்பிளாஸ்ட் படத்தினை எடுத்தார்கள். சங்கர் படம் போல ஒரு பிரம்மாண்டமான படம் எடுத்தார்கள். படம் எடுத்தார்கள், படம் ஓடும் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல படம் ஓடாமல் விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த அடுத்த மாதமே இலங்கை நாட்டுக்கு கொரோனா வந்துட்டு. கொரோனா வந்தோடனே நாடு அதல பாதாளத்துக்குள் சென்றது. மக்கள் பதிமூன்று மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட மின்சார தடையை எதிர்கொண்டார்கள். எரிபொருளுக்காக வரிசையில் நின்றார்கள், பொருட்களுக்காக வரிசையிலே காத்திருந்தார்கள், கேஸ் சிலிண்டருக்காக வரிசையிலே காத்திருந்தார்கள். அந்த துயரத்தினால் மக்கள் மிக கடுமையான ஆட்சியை மக்கள் துரத்தி விரட்டினார்கள். ஆர் மக்கள் கேள்வி அங்கதான் இருக்கு. அதான் விஷயம். பெருமளவில் ஒரு பதினெட்டுக்கு மேற்பட்ட, பதினெட்டு இருபதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள், இருபதும் முப்பதுக்கும் இடைப்பட்ட, இருபது வயசுக்கும் முப்பது வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள் களமிறங்கி அடித்தார்கள், கோல் அடித்தார்கள். இளைஞர்கள் எதேச்சையாக திரண்டார்கள். திரண்டு பிறகு பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தினரும் வசந்த முதலிகை தரப்பினரும் ஒன்றிணைந்தார்கள். அடித்து தூள் கிளப்பினார்கள். உலக வரலாற்றிலேயே ஒரு நிறைவேற்றதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தப்பியோடிய வரலாறாக, நவீன வரலாறாக இலங்கை பதிவானது. அதுக்கு முன்னே கேட்கலாம், லிபியா போன்ற நாடுகளிலே இடம்பெற்றது. ஆனால் லிபியாவிலே அது சதி புரட்சி, எப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் லிபியாவிலே அது இடம்பெற்ற விடயம், அது வேறு விடயமாக இருந்த பொழுதிலும், ஆனால் இங்கு இலங்கையிலே ஒரு வெகுஜன போராட்டத்தின் மூலம் மக்கள் அடித்து நொறுக்கப்பட்ட வரலாறு, மக்கள் அடித்து நொறுக்கி ஒரு ஜனாதிபதி துரத்திய வரலாறு புதிய வரலாறாக பதிவானது. இலங்கையை தொடர்ந்து தெற்காசியாவில் அதன் அதன் வீச்சு மழையும் பரவி சென்றது. தெற்காசியாவில் பார்க்க நண்பர்களே, இலங்கை, அதுக்கப்புறம் வங்கதேசம். வங்கதேசம் வங்கதேசம் வந்து ஒரு முக்கியமான நாடாக இருந்தது. ஷேக் ஹசீனா தொடர்ச்சியாக பதினைந்து வருட காலமாக ஆட்சி செய்த ஷேக் ஹசீனா சொகுசு வாழ்க்கை, ஊழல், அப்படி இருந்த ஷேக் ஹசீனா அடித்து விரட்டப்பட்டார். இந்தியாவிலே தஞ்சம் புகுந்தார். அதே போல மிகவும் ஒரு, அதுவும் தேசிய மாணவர் படையணி, அதற்கும் படித்த மாணவர்கள், படித்த இளைஞர்கள் குரல் சேர்த்தார்கள். இருபது தொடக்கம் முப்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள். அதே போல இப்பொழுது நேபாளம், நேபாளத்தின் துயரம் மிக அதிகமாக இருந்து அங்கும் ஊழல், எங்கும் வளம் சரியாக பங்கிடப்படவில்லை, எங்கும் எதேச்சதிகாரம், அங்கும் மிக நெருக்கமாக அடித்து தூக்கி எறிந்தார்கள். முன்னாள் பிரதமரை ஆற்றிலே தூக்கி கிடாசியதை நாங்கள் காணொலிகளிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுதான் விடயம். அப்ப வங்கதேசத்திலே இடம்பெற்றதை போல நேபாளத்திலும் இடம்பெற்றது. நேபாளத்திலே இந்த பிழையான ஆட்சி அரங்கேறப்பட்டது. அப்ப இளைஞர்கள் அதற்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டார்கள், காணொலிகளாக எடுத்தார்கள். காணொலிகளாக எடுத்தா எடுத்து வெளியிட்டா அரசாங்கம் என்ன செய்யணும்? தங்களை திருத்த பார்க்கணும். திருத்த இல்லை. இருபத்தி ஆறு சமூக வலைத்தள பதிவுகளுக்கு எதிராக பதிவினை இட்டார்கள். இட்டதற்கு இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். இளைஞர்கள் வீதிகளிலே போராடினார்கள். மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பேராசிரியர் ஒருவர் சொல்கிறார், இளைஞர்கள் இருபத்தி நான்குக்கும் இருபத்தி ஆறு வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள் அடித்து விரட்டியதை சொல்கிறார் நவீன வரலாறாக. அப்ப இப்படியாய்ப்பட்ட இளைஞர்கள் இந்த அரசாங்கம் தவற சொல்லிக்காட்டியும் சுட்டிக்காட்டியும் திருத்தல்ல, வேற வழி இல்லை என்று சொல்லி அடித்து நொறுக்கினார்கள். ஜனாதிபதி பிரதமர் எல்லாம் ஓடிட்டான். முன்னாள் பிரதமருக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், முன்னாள் பிரதமர் ஆத்துல தூக்கி எறிஞ்சு விட்டான். அப்ப அரசு இளைஞர்கள் சொல்கின்ற குரலை கேட்காத அரசாங்கங்கள் இனி இருக்க முடியாது. எந்த போராட்டத்தின் நீட்சியை பார்க்கக்குள்ள ரணில் மாமா பயந்துட்டு, ரணில் மாமா சொல்லியிருக்கார் இன்றைக்கு, பேஸ்புக், யூடியூப் போன்ற தளங்கள் ஆபத்தானவை, ஆட்சியை தூக்கி எறியும் என்று சொல்லி. இது இப்போதைய அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் பொருந்தும். தான் பிழைவிடுகின்ற பொழுது இதனை திருத்த வேண்டும். இப்பொழுது இலங்கையில பரவலான போராட்டமாக தபால் போராட்டம் இடம்பெற்றது, அது முடிக்கப்பட்டது. அதே போல இப்பொழுது அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர் நியமனம் கேட்டு போராடுகிறார்கள். இந்த போராட்டம் இதற்கு அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க இத்தகைய போராட்டங்களுக்கு இல்லாவிட்டால் மீண்டும் இருபதுக்கும் முப்பதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள் களமிறங்குவார்கள். நேபாளம், வங்கதேசம், இலங்கை மீண்டும் ஒரு பாடமாக வரும். எனவே நண்பர்களே, தோழர்களே, அனைவரும் இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள், இளைஞர்கள் நினைத்தால் எதனையும் சாதிக்கலாம் என்பது மிக முக் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. கடந்த காலங்களிலே மூர்த்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்றொரு பரம்பரை நீடித்தது. இப்பொழுது மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற கோட்பாட்டை இளைஞர்கள் தூக்கியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கங்களும் சரி, சமூக அமைப்புகளும் சரி, பிழையானவர்கள் அடித்து நொறுக்கப்படுவார்கள் என்பதற்கு இலங்கை, வங்கதேசம், நேபாளம். அப்ப சமூக வலைத்தளங்களிலே பதிவுகளை இவர்கள் தடை செய்தார்கள். சமூக வலைத்தளங்களை இருபத்தி ஆறு கணக்குகளை தடை செய்தார்கள். அதன் விளைவாக ஆற்றிலே தூக்கி எறியப்பட்ட முன்னாள் பிரதமர் இப்பொழுது பிரதமர் ஓடி ஒளிந்திருக்கிறார். நண்பர்களே, இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அரசாங்கத்திலே இருப்பவர்கள், ஆட்சி செய்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பழைய குருடி கதவை திரடி என்று சொல்லி வேலைகளை செய்தால் தூக்கி எறியப்படும் நிலைமை மிக விரைவிலே வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிற நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.